இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஹோட்டல் ஸ்டைல் சிக்கன் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டிலேயே ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இதுக்காக நம்ம கடையில் போய் வாங்கணும் அப்படிங்கிறது எதுவுமே இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இதை ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு கூட வேணால் வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒன்ஸ் ட்ரை பண்ணிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதே மாதிரி தான் அடுத்த வாட்டி ட்ரை பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்திங்கன்னா, 1 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா 2 வாட்டி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி அதையும் நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தயிர், பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள். அவ்வளோதாங்க, போதுமானது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது வடிச்சிட்டு காஞ்சோடனே இந்த கழுகி வச்ச சிக்கனை அதுக்குள்ளே போட்டுருங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். வெறும் சிக்கனை மட்டும் போட்டால் சட்டி சூடானதும் சிக்கனை மட்டும் அதுக்குள்ளே போட்டுருங்க. சிக்கனை போட்டுட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இந்த மஞ்சத்தூள் வந்து ஒரு கிருமி நாசினி. அதனால் வந்து மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கும்போது உங்களுக்கு சிக்கனில் அந்த ஸ்மெல்லு வந்து போயிடும். அதனால தான் மஞ்சத்தூள் போடுறோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு கூடவே உப்பு. இந்த சிக்கனுக்கு இதில் வந்து உப்பு இதிலேயே போட்டுருணுங்க. அப்போ தான் உங்களுக்கு சிக்கனோட நல்லா ஒட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன், தேவையான காரத்துக்கு 1 ஸ்பூன் சிக்கன் மிளகாய்த்தூள், அப்புறம் மிளகாய்த்தூள் ரெண்டையும் போட்டுருங்க. இந்த ரெண்டையும் போட்டு இது வந்து நல்லா குக் பண்ணுங்க. ஒரு எப்படி ஒரு 15 நிமிஷமாச்சும் ஆகும். இது பார்த்திங்கன்னா நல்லா கிண்டி விட்டுட்டிங்கன்னா இதுவே தண்ணி விடும். இது எதுவுமே தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த சிக்கனே நல்லா தண்ணி விடும். ஒரு 5 to 10 minutes எப்படி கண்டிப்பாக குக் ஆகிறதுக்காக எடுக்குங்க. அதனால் நல்லா கிண்டி விட்டு மூடி வைக்க வேண்டாம். இதை அப்படியே கிண்டி விட்டுட்டு நீங்கள் விட்டுட்டிங்கன்னா இது நல்லா தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த தண்ணி ஃபுல்லாக வத்துற வரைக்கும் இது நல்லா கிண்டி விடணும். பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி பார்த்திங்கன்னா எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இந்த தண்ணியும் இன்னும் நல்லா சுண்டி அப்படியே கிரேவி வந்து திக்காக வரணும். அது வரைக்கும் இது நல்லா நல்லா இதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ தண்ணியே ஊற்றலை, ஆனால் இதில் எவ்வளோ தண்ணி இருக்குது. இந்த தண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகணும். அது வரைக்கும் நல்லா வறுக்கணும். அப்போ தான் இது வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. ஒரு மாதிரி கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. இது இன்னுமே வச்சோன்னா தீஞ்சிரும். அதனால் இதோட போதும். இதை அப்படியே ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. குக்கர் வச்சோடனே குக்கர் நல்லா சூடாகட்டுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். குக்கர் சூடானதுக்கப்புறம் தான் எண்ணெய் ஊற்றணும். குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஆயில் ஊற்றுனேன். நீங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதுக்கு ஆயில் ஊற்றுறேங்க.
ஆயில் நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் என்னென்னா, நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருந்தா இது கூட போட்டுக்கலாங்க. நல்லா வதங்கணுங்க. லைட்டாக ஒரு ப்ரௌனிஷ் வரும்போது இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுருணுங்க. பட்டை, சோம்பு, கிராம்பெல்லாம் போட்டுட்டு அதையும் கொஞ்சம் நேரம் வறுத்து விட்டிங்கன்னா அதுவிலே நல்லா பொரிஞ்சிருங்க. இதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் போட்டுட்டு அதுவும் நல்லா வறுத்துக்கோங்க. அது வறுக்கும்போது இந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வறுக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு அந்த ஸ்மெல்லு தெரியாது, கிரேவியோட ஸ்ட்ரக்சரும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதேமாதிரி அடி பிடிக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோன்னே எப்படியும் அடி பிடிக்கும். அதனால் அடி பிடிக்காத மாதிரி நல்லா கிண்டி விட்டு கிண்டி விட்டு பண்ணிக்கோங்க. இது நல்லா வாசம் வந்து வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டிங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறமா இது கூட தக்காளி சேர்த்த போகிறோம். நல்லா வறுத்தாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் இருக்கணும். பார்த்திங்கன்னா இப்படி கொஞ்சம் அடி பிடிக்கத்தான் செய்யும். அதனால் கிண்டி விட்டு கிண்டி விட்டு இது பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வெட்டி வச்ச தக்காளி வந்து சேர்க்க போகிறோங்க. 2 தக்காளி இது கூட போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வறுப்படணுங்க. தக்காளியிலேருந்து அந்த ஜூஸ் வெளில வர வரைக்கும் நல்லா வந்து வறுக்கணும். இதோடவே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா இது பண்ணிங்கன்னா இன்னும் சீக்கிரமாகவே தக்காளி வெந்துடும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுமே சிக்கன் எடுத்து வச்சுருந்தோங்க இல்லையா, அந்த சிக்கனை வந்து இதோட சேர்த்துருங்க. இதோட சேர்த்திட்டு இந்த ஸ்டேஜில் வந்து அந்த மல்லித்தூள், மிளகாய் தூள்லாம் பேலன்ஸ் வச்சுருந்தாங்களா ஒவ்வொரு ஸ்பூன், அதை எல்லாத்தையும் இப்போ இந்த ஸ்டேஜில் எல்லாம் ஒன்றா போட்டுருங்க. ஒன்றா போட்டு கிண்டும் போது பார்த்திங்கன்னா இது டைட் ஆகிடும், ட்ரை ஆயிரும். அப்போ இந்த ஸ்டேஜில் தயிர் ஊற்றுனிங்கன்னா கொஞ்சம் கொல கொழப்பாயிரும். இப்போ இந்த மாதிரி கொல கொழப்பாகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. தயிர் ஃபுல்லாக வெளியில் வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அதோட எல்லாம் மிக்ஸ் ஆகும்போது உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றுனிங்கன்னா உங்களுக்கு கிரேவிக்கான இது ரெடி ஆகிடும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தான் மூடி போடணும். அதுக்கு முன்னாடி மூடி போட வேண்டாங்க. நல்லா கொதி வரணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு 2 விசில் 3 விசில் விட்டிங்கன்னா உங்களுக்கு கிரேவி ரெடி ஆகிடும். இப்போ கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இப்போ இந்த பவுலில் ஊற்றிக்கோங்க. இது எல்லாமே முடிஞ்சுதுங்க. நீ அவ்வளோதான். இதை இறக்கி வச்சுட்டு ஒரு சர்விங் பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ஃபைனலாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இது மேலே தூவிட்டு நீங்கள் அப்படியே சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எது கூட வேணால் வச்சு வேணாலும் சாப்பிட்லாங்க. இது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒருக்கா ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைமும் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவீங்க. உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வேறு ஏதாச்சும் ரெசிபிஸ் தெரிஞ்சிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.